அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்றைக்கி வாழைத்த வாழைப்பூ கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? நான் மோர் எடுத்து வச்சுட்டு வாழைப்பூவை நல்லா அந்த நாரெல்லாம் எடுத்துகிட்டு கட் பண்ணி மோரில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதில் மண் சட்டி எடுத்துக்கலாம். மண் சட்டியை வா அடுப்பில் வச்சுட்டு தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, சீரகம், கருவேப்பிலை. நான் வந்து பச்சை மிளகா சேர்க்க போகிறேன், அதனால் காஞ்ச மிளகா சேர்க்கலை. பத்து பல் பூண்டு நல்லா தட்டி எடுத்து போட்டிருக்கேன். நல்லா வதங்கினதுக்கப்புறமா மூணு வல்லாரி வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டுட்டு ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த மாதிரி நான் ரெண்டு தக்காளி எடுத்து மிக்சி ஜாரில் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கிறேன். கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க, ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட வேண்டாம். இப்போது இதையுமே சேர்த்துக்கலாம். நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. இதுக்கு மசாலா கொடுத்துடலாம். மஞ்சள் தூள், சாம்பார் பொடி ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். தனி மிளகாய் தூள் ரெண்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போது மோரில் நம்ம வச்சுருந்த வாழைப்பூவை எடுத்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வடிகட்டி எடுத்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துருங்க. ஒரு மிக்சட் கொடுத்துட்டு இது ஃபைவ் மினிட்ஸ் மூடி போட்டு வச்சுருங்க. நல்லா ஒரு பாதி வேக்காடு அளவுக்கு வெந்து வரட்டும். அதுக்கப்புறமா நான் சிறுபருப்பு ஒரு பிடி அளவுக்கு எடுத்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதையுமே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக சூடானதுக்கப்புறமா நம்ம கொத்தமல்லி சேர்த்து இறக்கணும்னா வாழைப்பூ கூட்டு ரெடி ஆகிடும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank for வாட்சிங்.